ஏ வை, ஏ வை.
மித்ரா எடுத்து ஸ்டார்ட் பண்ணு. முதல்ல எடு, அதை அதை போடக்கூடாது. ஃபஸ்ட்டு பெருசாக உள்ளது.
பெருசா இருக்கிற கீழே வை.
ஆ, அடுத்து மேலே இருக்கிறது எடு.
அதை எடு, மேல இருக்கிறத எடு. மேல இருக்கிறது எடு.
எடுமா, அதை எடுத்து கீழே வை.
ஃபர்ஸ்ட் எது பெருசா இருக்கு போடு. அதுக்கப்புறம் இதை போடு. அதை போடக்கூடாது. அதுக்கப்புறம் இதை பெருசு.
ஓகே, நெக்ஸ்ட்டு சீக்கிரம். ஆ ஆ ஓகே, படு. பண்ணுப்பா தக்ஷன், பண்ணு சீக்கிரம், ஃபாஸ்ட்டாக பண்ணு.
செட் பண்ணு, செட் பண்ணு.
சீக்கிரம். நீ செட் பண்ணியா? ஆ,
நான் வையேங்க.
தள்ளிட்டானா? யாரு
ஒரு ஏ கூட வைக்காம இருக்க பாரு.
யார் தள்ளது?
இங்க பாரு, ஏ வை. இங்க பாரு, ஏ வை.
யார்? கபிலனா?
இங்க இருக்கு பாரு ஏ.
சீக்கிரம் நீங்கள் அடுத்தது ஆடு. நெக்ஸ்ட் யாரு?
இங்க பாரு, ஏ இங்க வை.
ஆ,
ஆ, பி எங்க இருக்கு பாரு. ஆ, பி எங்க இருக்கு?
கபிலனுக்கு அடுத்து கயரா தானே? அதை எடு, அந்த ரெட் கலர் எடு. அடுத்தது பண்ணியா?
இங்க பாரு, எம் வை.
சீக்கிரம் கடகடன்னு செட் பண்ணு. போட்டியாம்மா? எத்தனை போட்டு வச்சிருக்க?
அது கே இங்க வை.
சீக்கிரம் போடு, ரெண்டு ரெண்டா போடு, சீக்கிரம் போடு, ஃபாஸ்ட்டாக போடுங்க. நீ அடிக்கிட்டியாம்மா?
இல்லையே.
என்ன கரெக்டாக அடுக்கவே இல்லை.
என்ன அடுக்காம இருக்க?
யாழ்மொழி கரெக்டாக அடுக்கு. இந்த பெரிய கப்பு, அடுத்து சின்ன கப்பு, அதுக்கு அடுத்தது சின்ன கப்பு, அது மாதிரி பண்ணு. எல்லாத்தையும் கீழே கொட்டு முதல்ல.
இந்த சி வை, சி வை.
ஆ, பண்ணிட்டியா? ஆ ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது பண்ணுங்க.
இது எஸ் இல்லையா?
ஆ ஓகே, சசிகாந்த் சீக்கிரம். என்ன ஒன்றும் பண்ணாமல் உட்காந்துருக்க?
இந்த பி வை.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக பண்ணு.
இந்த பி இங்க வை. ஆ, இந்த கே இங்க வை. இங்க வை கே. எப்படி இப்படி வைக்கணும்? ஆ, டி இங்க வை.
நடுவில் பாரு, உன்னை விட்டுட்ட பாரு மித்ரா, உன்னை விட்டுட்ட பாரு.
இங்க டி இங்க வை. டி இங்க வை. அது மேல எடுத்து போடக்கூடாது, கீழே வச்சு எடுத்து செட் பண்ணணும். இந்த எல் இங்க வை. இப்படி வை. கரெக்டா வை.
சீக்கிரம் கார்த்திஷா, அவனை என்ன பார்க்குற?
கரெக்டா வை.
சுச்சோ, சீக்கிரம் கடகடன்னு. எல்லாம் என்ன நடுவில் வைக்காம எங்கேயோ வச்சிருக்க?